Hi hello, welcome to our channel. இன்றைக்கி ஃப்ரைடே, அதனால் கொஞ்சம் அவசரமான வேலைகள் கொஞ்சம் வேக வேகமாக நடந்துச்சு. சாதம், மதிய சாப்பாடு லஞ்ச் பாக்ஸ் தான் எல்லாருக்கும் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. சாப்பாடு எல்லாருக்கும் 4 பேருக்கு கப்பில் போட்டு எடுத்து வைக்கிறதுக்காக கொஞ்சம் அவசரமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. பசங்களுக்கு, எனக்கு, ஹஸ்பண்டுக்கு எல்லாருக்கும் பொரியல், பீட்ரூட் பொரியல், பீட்ரூட்டு தேங்காய் பூ போட்டு செஞ்சது பொரியல். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, ஸோ அதனால் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் சாம்பார் தான் எங்கள் வீட்டில். சாதம், சாம்பார், பீட்ரூட் பொரியல். இது வந்து பையனுக்கு லஞ்சுக்கு, அவருக்கு கேரட் தான் ரொம்ப பிடிக்குன்றதுனால மற்ற காய்கறியெல்லாம் போடாமல் வெறும் கேரட் மட்டும் பொறுக்கி எடுத்து போட்டுட்ருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. கேரட் போட்டால் நல்லா சாப்பிடுவார் சாரு. இது வந்து சாமிக்கு படைக்கிறதுக்காக 2 சாப்பாடு 2 கிண்ணத்தில் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். பசங்களுக்கு சாப்பாடு டிஃபன்லாம் பேக் பண்ணிவிட்டு இதை படைக்கிறதுக்காக கொஞ்சம் அவசரமாக பண்ணிகிட்ருக்கேன். டைம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சாம்பார், கேரட், கத்தரிக்காய், பீன்ஸு, கோஸ் போட்ட சாம்பார். இது எங்களுக்கு லஞ்சுக்கு, எனக்கும் ஹஸ்பண்டுக்கு மட்டும். அதனால் கொஞ்சமாக டிஃபன் பாக்ஸில் எடுத்துக்கினாச்சு. நெக்ஸ்ட்டு பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். பசங்களுக்கு வந்து வேர்க்கடலை, வெள்ளைக்கடலை, கருப்பு கொண்ட கடலை, பட்டாணி, பச்சை பருப்பு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஊற வச்சு, நைட்டே ஊற வச்சு அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் இன்றைக்கி. பெரிய பையனுக்கும் சின்ன பையனுக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது, இது எங்களுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சுட்டு அப்புறமா எல்லாருக்கும் பேக் பண்ணிட வேண்டியதான். பேக் பண்ணிவிட்டு தண்ணி பாட்டிலு, சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வச்சுட்டாச்சு. இது வந்து
மதிய லஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எல்லோரும் சொல்லுங்கள் கமெண்ட்டில். Welcome and thank you for வாட்சிங். Thank you so much.